திருப்பதி லட்டு உருவான கதை தெரியுமா? லட்டு என்று சொன்னாலே முதலில் நினைவிற்கு வருவது திருமலை வெங்கடாச்சலபதிதான். திருப்பதியில் கொடுக்கப்படும் பிரசாதமான ஸ்ரீவாரி லட்டுவிற்கு இணையான சுவையுள்ள லட்டுவை வேறு எங்குமே சுவைக்க முடியாது. அத்தகைய பெருமையைக் கொண்ட திருப்பதி லட்டு உருவான கதையைப் பற்றி இக்காணொளியில் காண்போம். ஒருநாள் பெரும் செல்வம் படைத்த வியாபாரி ஒருவர் தனது கோரிக்கையை நிறைவேற்றினால் மலை போன்ற பிரமாண்டமான லட்டை தயாரித்து பெருமாளின் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு அளிப்பதாக வேண்டிக் கொண்டாராம். பெருமாளும் அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றினார். பக்தரின் லட்டு வேண்டுகோளை கேட்ட கல்யாண ஐயங்கார் அப்போது இருந்த திருமலை தேவஸ்தான அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து மிக பிரமாண்ட லட்டை தயாரித்து அதை உடைத்து வழங்குவதை விட சிறிய லட்டாக பக்தர்களுக்கு அளிக்கலாமே என்று யோசனை தெரிவித்தார். அப்போது உருவானதுதான் லட்டு பிரசாதம். லட்டை அன்றாட பிரசாதமாக்கிய பெருமை அப்போது ஆலய பிரசாதங்களை தயாரித்து அளித்த கல்யாணம் ஐயங்கார் என்பவரையே சாரும். திருப்பதி லட்டு அதன் தனித்துவமான சுவைக்கும் அமைப்பிற்கும் பெயர் போனதாகும். ஆகஸ்ட் 2ஆம் தேதி 1715 இல் இருந்துதான் பாலாஜிக்கு இந்த லட்டு நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டிருக்கிறது. 1803ஆம் ஆண்டிலிருந்துதான் பொதுமக்களுக்கு இந்த லட்டுவை விநியோகம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். திருப்பதி லட்டு மூன்று வகைப்படும். அவை ஆஸ்தான லட்டு, கல்யாண உற்சவ லட்டு, புரோக்தம் லட்டு ஆகியனவாகும். ஆஸ்தான லட்டு குங்குமப்பூ, முந்திரி, பாதாம் ஆகியவற்றைக் கொண்டு செய்யப்படுகிறது. இதனுடைய எடை 750 கிராம். முதன்மையான விழா நாட்களில் மட்டுமே இந்த லட்டு தயாரிக்கப்படும். மேலும் இது முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டுமே அளிக்கப்படும். கல்யாண உற்சவ லட்டுவினுடைய எடையும் 750 கிராம். கல்யாண உற்சவ சேவை பாலாஜி மற்றும் தாயாருக்கு நடைபெறும் பொழுது அதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும். புரோக்தம் லட்டு தினசரி பாலாஜியை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். இதன் எடை 175 கிராம். இந்த லட்டுவை அதிகளவில் தயாரிப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
லட்டு தயாரிக்க மாவு, எண்ணெய், சர்க்கரை, நெய், உலர்ந்த திராட்சை, கற்கண்டு, ஏலக்காய், முந்திரி பருப்பு போன்றவற்றை பயன்படுத்துகின்றனர். சரியான முறையில் சேமித்து வைத்தால் இந்த லட்டுக்கள் 15 நாட்கள் வரை கூட கெடாமல் இருக்கும். திருப்பதி பாலாஜியை தரிசித்த பிறகு ஸ்ரீவாரி லட்டுவை பிரசாதமாக எண்ணி உண்ணும் பக்தர்கள் தாங்கள் மலையேறி வந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து மனநிறைவுடன் வீடு திரும்புவார்கள் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் திருப்பதியில் லட்டு மட்டுமே பிரசாதமாக வழங்கப்படுவதில்லை. தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், கேசரி, முறுக்கு, வடை, பாயசம், புளியோதரை, தோசை ஆகியவற்றையும் பிரசாதமாக வழங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.